அன்பான ஜோதிட ஒளி நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். ஜோதிட ஒளி நேயர்களுக்கு தன்னுடைய ஆத்ம பயணம் எப்படி செல்கிறது என்பதை சுட்டிக்காட்டும் வகையில் எல்லா ராசி பனிரெண்டு ராசி நேயர்களும் இந்த நிறத்தில்தான் அவர்கள் உருவாகுகிறார்கள், இந்த நிறத்தில்தான் வந்து சேர வேண்டும். குழந்தை பருவத்தில் அவர்களுக்கு எந்த ஒரு சிந்தையும் இருக்காது. ஆத்ம ஞானத்தில் பயணிக்கும் பொழுது அவர்கள் குழந்தை என்ற பெயர் எடுக்கிறார்கள். இந்த சக்கரம் சுழல்வது போல் அவர்களுடைய வாழ்க்கை பயணம் சுழன்று கொண்டிருக்கும் போது அவர்களின் தேடுதலுக்கு ஏற்ப மேலும் கீழுமாக மாறி மாறி சுழன்று கொண்டிருக்கிறது. அப்படி சுழலும் போது மேஷம், சிம்மம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், ரிஷபம், மிதுனம், கடகம் இப்படி மாறி மாறி அதனுடைய நல்லதும் கெட்டதும் வரும்பொழுது அதன் மூலமாக சரம், சிரம், உபயம் என்றும் ஆண் பெண் என்றும் அருள் பொருள் என்றும் பல நுட்பமான விஷயங்களை இங்கே சுழன்று கொண்டிருக்கிறது. அப்படி சுழன்று கொண்டிருக்கிற இந்த ஆத்ம ஞானத்தை நாம் விரிவுபடுத்துவதற்காக, இந்த சக்தியை உணர்வதற்காக நாம் பல வண்ணங்களை இங்கே காட்டுகிறோம். நம்மளுடைய எண்ணங்கள் வண்ணங்களாக மாறி அந்த வண்ணங்களே நம் உடலின் முதுகு தண்டுவடத்தில் இருக்கிறது. இது வீணையாகவும் சப்த சுரங்களாகவும் சப்த ரிஷி மண்டலங்களாகவும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இயக்கத்தை காட்டுவதற்காகவே இந்த ஜோதிட ஒளியானது உங்களுக்கு ஒரு விளக்கத்தை தருகிறது. இந்த ஜோதிட ஒளியின் விளக்கத்திற்கு உங்களுடைய நேரம், காலம் இவற்றை உணர்வதற்காக ஜோதிடம் மூலமாக நம் முன்னோர்கள் ரிஷிமார்கள் நமக்கு வகுத்து தந்த பாதையை தான் நாம் இங்கே தொகுத்து தர இருக்கின்றோம். உங்களுடைய date of birth, time of birth, place of birth இவைகளை பிறந்த இடத்தையும் கொடுத்தீர்களானால் உங்களுடைய துல்லியமான இந்த கணிப்பு உங்களுக்காக தனிப்பட்ட முறையில் வகுத்து தரப்படும். இதை நீங்க விஷுவலாக பார்த்து உங்களுடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியும். இதனால் எங்கிருந்து எங்கே புறப்படுகிறோம், எங்கே செல்கிறோம் என்பதை உணர்வதற்காக ஏழு நிறங்களாக பிரிக்கப்பட்ட விப்ஜியார் என்ற நிறமானது இந்த பனிரெண்டு ராசி மண்டலத்தையும் தொட்டுக்கொண்டு செல்கிறது. அதன் மூலமாக சத்தியம், தர்மம், ஞானம், அவஸ்தை, ஆசை, நிராசை போன்றவை இருப்பதால் அதை எப்படி கண்காணிப்பது என்பது தெளிவாக சொல்லவே இந்த ஜோதிட ஒளியானது இந்த அமைப்பை தருகிறது. இதை நீங்கள் பெற்று பெருமையுடன் வாழ உங்களை வணங்கி கேட்டுக்கொள்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். நன்றி.